ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Topic S I R, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். உங்களோட ஓட்டு வாக்காளர் பட்டியலில் இருக்குதான்னு ஒரு வாட்டி சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Topic. ஆமாங்க, Topic குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ பீகாரில் நடந்த சமீபத்தில் எலெக்ஷனில் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வாக்காளர் பட்டியலே அவங்க பேர் இல்லை, அதாவது ஓட்டளிக்கும் உரிமையே இல்லை, ஓட்டர் கார்டு இருந்தோம் அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய நியூஸ் பரவிட்டு வருது. இது சார்பாக தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ சிறப்பு ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அனைத்து கட்சி மீட்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் வந்து இதில் கலந்துக்கிறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. அதுல அதாவது ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு, விஜய் அவர்கள் எதிர்ப்பு, வரவில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா நாதாக்காவும் வரல, தாவேக்காவும் வரல. இந்த மீட்டிங்ல எதுக்காக நடத்தியிருக்காங்க, இதுல அவங்க ஏன் வராம இருக்காங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மீட்டிங் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர்ன்றது வந்து அதாவது இறந்து போனவர்கள், அதுக்கப்புறம் புதுசா வாக்களிக்கிறவங்க, இவங்க பேரை ஆட் பண்றது, ரிமூவ் பண்றது, இதுதான் இந்த வேலை. அதாவது பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து புதுசா, அதாவது ஸ்பெஷலா என்ன பண்றாங்க, புதுசா வாக்காளர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க பேர்லாம் ஆட் பண்ணி விடுவாங்க, ஆல்ரெடி இறந்து போனவங்கள தூக்குவாங்க. ஸோ இது வந்து வாக்களிக்கிறதுக்கு எளிதாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம். இது வீடு வீடாக சேர்ந்து இப்போ நம்ம எலெக்ஷன் டைம் வந்துச்சுன்னா எத்தனை பேர் உங்க வீட்டில் ஓட்டு போட இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் அவுட் கேட்டுட்டு இருப்பாங்களா, அதே மாதிரி தான் இந்த பயன்படுத்தி எதுவும் மால் பிராக்டிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது தவறான விஷயங்கள் நடந்துடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பீகாரில் இப்போ நடந்த விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ரம ராகுல் காந்தி, அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்க ராகுல் காந்தி அவர்கள் கூட இப்போ கர்நாடகாவில் நடந்த எலெக்ஷனில் அது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதை நம்ம ஒரு பெரிய காணொலியாகவே போட்டிருந்தோம், பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷமா இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, அதாவது பத்து வருஷமா வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ப்ரூஃபை தமிழ்நாட்டில் ரெடி பண்ணிடுறாங்க. அதாவது அவர் சொன்ன ஸ்டேட்டில் கர்நாடகாவில் ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வாக்களிக்கிறாங்க. அப்போ அவங்க வாக்களிக்கிறது யாருக்கா இருக்கும், பிஜேபிக்கா இருக்கும். ஸோ ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பேரோட வாக்கு வந்து போலியா இது மாதிரி ஓட்டர் பண்ணி ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி குறை சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். அதை பற்றி ஒரு தனியாக ஒரு இன்வெஸ்டிகேஷனே தனியாக போயிட்டு இருக்கு, கேஸும் கொடுத்துருக்காரு, கோர்ட்லையும் விசாரணையில் இருக்கு. இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு வரும்போது தான் நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா கட்சியும் இதில் வாங்க, ஏன்னா எல்லாருக்குமே வாக்காளர்கள் வந்து ப்ரையாரிட்டி இல்லை, இப்போ ஓட்டு போட்டால் தானே அவங்க ஜெயிக்க முடியும். ஸோ எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க போகுது, இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாருமே இதை பற்றி நம்ம தீர விசாரித்து விவாதிக்கலாம். அதாவது வந்து புதுசாக இங்கே குடியுரிமை பெற்று, அதாவது வேறு நாட்டில் இருந்திருப்பாங்க, டிரான்ஸ்ஃபராக வந்திருப்பாங்க, இங்கே அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஐடென்டி ப்ரூஃபை காமிச்சு ஓட்டர் ஐடி கார்டு வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்டை வச்சு ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நாட்டு களமே தெரியாது. ஸோ நம்ம நாட்டு களம் தெரியாமல் நம்ம நாட்டில் யார் சிறந்தவர்கள்னு எப்படி அவங்க வாக்களிப்பாங்க? ஸோ அவங்களுக்கு வந்து வேற ஜோனில் தான் எலெக்ஷன் தெரியும், அதாவது பாலிடிக்ஸ் தெரியும். அவங்க அதை பேஸ் பண்ணி ஓட்டு போட்டக்கூடாதுல்ல. இதை தவிர்க்க தான் தமிழக அரசு வந்து இந்த மீட்டிங்கை நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த மீட்டிங் நடத்துகிற விஷயமா இதில் வந்து தேவையில்லாமல் பேரெல்லாம் நீக்கிட்டாங்க, இல்லை புதுசாக ஒருத்தர் உள்ளே வராங்க, அவங்களோட பேரை சேர்க்கலை அப்படின்னா எலெக்ஷனில் வந்து ஓட் லிஸ்ட் வந்து தப்பாக போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் தெளிவாக வாக்களிக்க வராருன்னா அவரோட வாக்கு பறிக்கப்பட்டு இன்னொருத்தர் தேவையில்லாதவருக்கு வாக்கு கொடுப்ப விட்டுட்டா அப்போ தவறான கட்சிக்கு ஓட்டு செலுத்திடுவாங்க, அந்த கட்சி வந்து வின் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அதற்காக தான் இந்த மீட்டிங்கை நடத்திருக்காங்க. இப்போ ஏற்பட்ட மீட்டிங்கில் வந்து சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. எல்லா கட்சியுமே கூப்பிட்டு நடத்துறது ஒரு நல்லிணக்கம் தாங்க. ஆமாங்க, என்னதான் ஆளுங்கட்சி திமுகவாக இருந்தாலும் சரி தாவேக்காவும் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க.
இருந்தாலும்.
ஆனால் சில பேர் வந்து இதில் கலந்துக்கல. ஏன்னா அவங்க கலந்துக்காத ரீசன் இதாக கூட இருக்கலாம் அப்படின்றது நம்மளோட கருத்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தும் போதே ஒவ்வொரு விஷயமும் பார்ட் பார்ட்டாக பிரித்து பேசிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனில் வந்து நிறைய பேருக்கு வாக்கு செலுத்தும் உரிமையே மறுக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் லிஸ்ட்ல இருந்தே எடுத்துட்டாங்க. அப்படி வாக்காளர் பட்டியலில் அவங்க சேர்த்தாலும் அவங்களோட வீட்டு அட்ரஸை ஜீரோன்னு குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே நாடு ஒரே எலெக்ஷன், இதில் எப்படி உடன்பாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் வந்து எப்பயோ பேசிட்டாரு. அவர் எப்பயோ பேசினதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துட்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வேலைக்கு வரவங்க, அதாவது இப்போ வெ வெளியூர்லேருந்து இங்கே வேலைக்கு வராங்க, அதாவது வடநாட்டிலேருந்து வேலைக்கு வராங்க. வேலைக்கு வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரூஃபை காமிச்சு ஒரு வீடு எடுத்து தங்கி அவங்க வாக்காளரில் அவங்க பட்டியலில் அவங்க பேர் சேர்ந்துட்டா அவங்க யாருக்குப்பா ஓட்டு போடுவாங்க? வடநாட்டுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. வடநாட்டை சார்ந்து இங்கே நிற்கிறது கட்சி யாரு? பிஜேபி. அப்போ பிஜேபிக்கு எல்லாம் ஓட்டும் போயிடும். இந்த நாட்டு அரசியல் தெரியாதவங்க ஓட்டு போட்டு என்ன போகிறதுன்ட்டு அவர் அன்னைக்கே பேசிட்டாரு. ஸோ இதனால கூட அன்னைக்கே நம்ம பேசணுன்றதுக்காக கூட கலந்துக்காம இருந்திருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இதில் வந்து கட்டாயம் எல்லா கட்சியுமே கலந்து தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம ஜனநாயக கடமை வாக்களிப்பது. அப்படி வாக்களிப்பதுலேயே ஒரு பிரச்சனை வருதுன்னா அது கட்டாயம் எல்லா கட்சியும் கலந்து தான் ஆகணும். இப்போ சொல்லுங்க உங்களோட கருத்தை. அதாவது நம்மளோட நாட்டில் இப்போ, அதாவது தமிழ்நாட்டில் இப்போ எஸ்ஐஆர், அதாவது இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு எல்லா கட்சியும் கலந்துக்கணுமா இல்லை கலந்துக்க கூடாதா? அப்படி உங்களோட பட்டியலில், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்களிக்க போகிற இடத்துல உங்களோட பேர் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது ஜஸ்ட் நம்ம எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டை நாடி அந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கொரியை நம்ம கேட்டுடணும். அதாவது நம்மளோட பேர் இருக்கா இல்லையான்றதை லிஸ்ட் ஆஃப் நேமில் நம்ம செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அதில் நம்ம கேள்வி எழுப்பணும். ஏன்னா நம்ம கேட்டால் தான் கொடுக்கப்படும், தட்டுனா தான் கதவு திறக்கப்படும். ஸோ நம்ம வாக்களிக்கிற கடமையை என்றைக்குமே மறக்கக்கூடாது. நீங்கள் எந்த கட்சிக்கு வேணால் வாக்களிங்க, ஆனால் அது வந்து கட்டாயமாக நீங்கள் வாக்களிச்சே ஆகணும். ஏன்னா நீங்கள் இந்த நாட்டோட ஒரு பிரதி. ஸோ இந்த பிரதியில் நீங்கள் கட்டாயம் ஒரு வாக்கை செலுத்தி ஆகணும்ல. ஸோ நீங்கள் இதை பற்றி எதுவும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால், முரண்பாடு இருந்தால் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த எஸ்ஐஆர் மீட்டிங்கை பற்றி பேசணும்னா ரொம்ப விரிவாக பேசணும். ஆனால் அவ்வளோ நேரம் யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க தான் நம்ம ஷார்ட்டாக முடிக்கிறோம். ஸோ இதில் முரண்பாடுகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றி முழு வீடியோ பண்ணணும்னா கூட நம்ம முழுசாக போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.